வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் ஒரு முக்கியமான வேலைவாய்ப்பு அறிவிப்பை உங்களிடம் கொண்டு வந்துள்ளோம். இது இந்திய விமானப்படை, அதாவது இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் வெளியாகியுள்ள பணியிட அறிவிப்பு. பதவியின் பெயர் Airmen இன் குழு யூ நான்கு டெக்னிக்கல் மெடிக்கல் அசிஸ்டன்ட் டிரேட். கல்வித் தகுதி பன்னிரண்டும் வகுப்பு முடித்து இயற்பியல், வேதியியல், உயிரியல் மற்றும் ஆங்கிலம் பாடங்களில் குறைந்தபட்சம் ஐம்பது சதவீத மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அல்லது டிப்ளமோ பிஎஸ் சி பார்மசி முடித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு பன்னிரண்டு தேர்ச்சி பெற்றவர்கள் ஜூலை இரண்டாம் தேதி இருபத்தி ஐந்திலிருந்து ஜூலை இரண்டாம் தேதி இருபத்தி ஒன்பதுக்குள் பிறந்திருக்க வேண்டும். சம்பளம் மாதம் இருபத்தாறு ஆயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய். தேர்வு முறைகள்: முதல் கட்டம் ஆன்லைன் எழுத்துத் தேர்வு. இரண்டாம் கட்டம் உடல் தகுதி மற்றும் adaptability test I and I I. மூன்றாம் கட்டம் மருத்துவ பரிசோதனை. விண்ணப்ப கட்டணம் அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் ஐநூறு ஐம்பது ரூபாய். விண்ணப்பிக்கும் தேதி ஜூலை பதினொன்றாம் தேதி முதல் ஜூலை முப்பத்தொன்றாம் தேதி இருபத்தி ஐந்துக்குள். முக்கிய குறிப்பு: விண்ணப்பிக்கும் முன் கல்விச் சான்றிதழ்கள், கையொப்பம் மற்றும் புகைப்படங்களை ஸ்கேன் செய்து தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் விவரங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை படிக்கவும். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பிடிஎஃப், ஆன்லைன் விண்ணப்ப படிவம், அதிகாரப்பூர்வ இணையதளம் எல்லாவற்றையும் இந்த வீடியோவின் விளக்கத்தில் டிஸ்கிரிப்ஷன் இணைத்துள்ளோம். இந்த அறிவிப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.